சரண்யா, உன்னோட உண்மையான பேர் என்ன சொல்லு ஃபஸ்ட்டு. அவனை நம்பாத சரணே, அவன் பொய் புழுகாண்டி, அவன் புழுகாண்டி. நோ பிரசாத் எல்லாம் இல்லை, நோ பிரசாத்லாம் இல்லை, பிரசாத் இல்லையா? சரி, யார் நீ? நீ சுமனுக்கு தம்பியோ? லொருட்டு லொருத்து பிரசாந்த். உண்மையாதாங்க. சரிங்க. அப்பா அம்மாலாம் என்ன பண்றாங்க? சரண்யா கேக்குது, அப்பா அம்மாலாம் என்ன பண்றாங்க? நீ என்ன படிச்சிருக்க? லூர்து பிரசாத் என்ன வேலை செய்கிற? நல்லா இருக்கீங்க அக்கா. கோவையில் மிஷின் ஓகேவா அக்கா? பொய் சொல்கிறான் சரத். சரண்யா வாயை திறந்தாலே பொய் புழுவாண்டி. சரண்யா அக்கா, அடே தூங்கும் போது கூட சரண்யா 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 சொல்லியிருப்பியாடா. Okay okay. கோவையில் எங்க? சூலூர். நந்து ஏன் செல்லம் என்ன சிரிக்கிற? சரண்யா என்ன ஆச்சு? எவ்வளோ தைரியம் இருந்தா நீ சரண்யா சரண்யான்னு கூப்பிடுவ? ஆ சரண்யா அக்கா பிச்சு புடுவேன் பிச்சு. சூலூர்ல எந்த இடம்? ஃபேஸ்புக்கில் ரெக்வஸ்ட் பண்ணிட்டேம்மா. உங்கள் ஃபேஸ்புக் ஐடி பேபி டிபி இருக்குமா? ஆமாம் ஆமாம் அண்ணா, ஃபேஸ்புக் ஐடியில் டிபி இருக்கும். நீங்கள் ரெக்வஸ்ட் வந்து ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுக்காதீங்கண்ணா, ஃபாலோவிங் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கண்ணா, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள்.
சரி பண்ணுங்கண்ணா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பண்ணுங்க. இவ்வளோ டீட்டெயில் கேட்டு என்ன பண்ண போறீங்க? உனக்கு பொண்ணு பார்க்க போகுது. ஆ அக்கான்னு சொல்லு, அக்கான்னு சொல்லு, அக்கான்னு சொல்லு. சூலூர் தாங்க. ஓகே சரண்யாக்கா. ஏன் இவனுக்கு சரண்யா சரண்யா சரண்யா, நம்ம அவனை சாவடிக்க போகிறோம் பார்த்துக்க இவனை. பண்ணிட்டேம்மா மெசேஜ். ஓகே ஓகே அண்ணா, நான் போய் பார்த்துக்கிறேன். வேல்முருகன் அண்ணா ஹாய் ஹாய் வாங்கல. ஏங்க உங்களை தங்கச்சி சிஸ்டர்னு கூப்பிட்டாதான் உங்களுக்கு பிடிக்குமா, இல்லைன்னா பிடிக்காதா? அப்படிலாம் இல்லைண்ணா, நீங்கள் நார்மலாக தங்கச்சின்னு கூப்பிடுங்க, இல்லைன்னா வயசு கம்மியாக இருந்தால் தம்பின்னு நான் கூப்பிட்றேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. இல்லை நீங்கள் வாங்க போங்கன்னு கூப்பிட்டு போங்க, கூப்பிடுங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க வேல்முருகன் அண்ணா? எப்படி ஏதாவது பேச வைக்கதான் இல்லை எப்போ பாரு அக்கா அக்கான்னு சரண்யான்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆமாம் சரணு, அதான் உண்மை. சும்மா நொய்யி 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 நொய்யின்னு வீட்டில் எப்படி தான் சமாளிக்கிறாங்கன்னு தெரியல இந்த பிரசாத் பையனை. அது சும்மா கேட்டேன். அப்படியா, சரி சரி. எங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களும் நாங்கள் சிஸ்டர் தங்கச்சின்னு கூப்பிடுவோம், கூப்பிடவே மாட்டோம். ரொம்ப பிடிக்கும் அதான் சொல்கிறேன். சொல்லக்கூடாதா? சொல்லுங்க, கூப்பிடலை. ஓகேவா? சாரி பாய் சரண்யாக்கா. போய் தொலைடா, நீ போயிட்டனா இந்த பக்கம் மழை வரும்டா, நீ போடா. எப்பா சாமி, நேற்று நீ பண்ண பாரு கடுப்பு, வெறுப்பேத்தாத பிரசாந்தே, போ எங்கேயாவது போ. Return policy and cash on delivery available. அப்படியா அண்ணா? சரி அண்ணா, நான் போய் பார்க்குறேன். ஓகேங்க, போ எங்கேயாவது போ. Bye, good night, tata tata. ஆமாம் நன்றி. உனக்கு சிஸ்டர் இருக்காங்களா? இருக்காங்களே, அதே எப்படி சிஸ்டர் இல்லாமல் இருக்கும்? நான் தான் மூத்த பொண்ணு, என் தம்பி என் தங்கச்சி. எனக்கு என் தம்பி பார்த்தியா என்னை விட செம்ம ஹைட்டு, பனைமரம் ஹைட்டுக்கு இருப்பான். என் தங்கச்சி பார்த்தியா என்னை விட கொஞ்சம் குள்ளமாக இருக்கும், மாறுபட்டு வேடமாக இருப்போம், மேலே மேலே மேலேயா இருப்போம், மாறுபட்ட வேடம். மறுபடியும் இங்கே தான் வந்துட்டேன். நான் அந்த மாதிரி நான் ஒரே ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு போனீங்க.